ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த தகவல் வரும். இப்போது இதை கேட்டு நம்பிக்கையோடு தூங்கு தங்கமே. தன்னம்பிக்கைதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைச்சேன்னா உனக்கான வாழ்வு அங்கே பறிபோய்விடும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்வை நீயே தீர்மானிச்சுக்கோ தங்கமே, தீர்மானிச்சுக்கோ. மற்றவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உனக்கு விட்டு கொடுக்கும் குணத்தை வச்சுக்கோ, அனுசரித்து போகும் அனுசரித்து போகும் மனசை வச்சுக்கோ. அப்படின்னா வாழ்க்கை எப்போதும் உனக்கு அழகாக இருக்கும் தங்கமே. பென்சில் பின்னாடி இருக்கிற ரப்பர் போல் தான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்கே அடங்கி இருக்கிறது. நீதான் அதை விட்டுட்டு எல்லா இடத்திலும் தேடிக்கொண்டிருக்கிறாய். யாரையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதே. சிறு தீக்குச்சியின் வலிமைதான் பெரும் இருட்டையே கிழித்து கொண்டிருக்கிறது. விட்டு கொடுத்து போகின்ற மனம், விட்டுட்டு போகின்ற மனம் யாருக்கும் எழவே இயலாது. அதனால் தான் சொல்கிறேன், விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனசு உனக்கு இருந்தால் போதும், வாழ்க்கை எப்போதும் உனக்கு இனிமையாக இருக்கும் தங்கமே. ஒரு சில விஷயத்தில் நீ விட்டு கொடுக்காமல் இருக்கிறாய். அதனால் தான் முருகன் சொல்கிறேன், விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கையின் சிறப்பு. ஆனால் இங்கே யார் விட்டு கொடுப்பது யார் மன்னிப்பது என்பதில் தான் போராட்டமே துவங்குகிறது. நீயா நானா என்று போட்டி போடக்கூடாது. நான் என்று பெருந்தன்மையாக நீ எடுத்துக்கோ தங்கமே. உன்னிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உன்னை உயர்வான இடத்தில் வைக்கும். ஒருவரை வீழ்த்தி அதில் கிடைக்கும் அற்ப சந்தோஷத்தை விட வாழ வைத்து பார்ப்பதில் கிடைக்கும் சந்தோஷம் அளப்பரியது தங்கமே. மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டும்தான் நீ மனிதனாக வாழ்ந்ததற்கான நேரங்கள். பிறரை ஏமாற்றி பொருள் சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவர்களால் ஆயுளை அதிகரிக்க முடியுமா? முடியாது தங்கமே. வாழ்க்கை சின்னது, வாழ்க்கை குறுகியது, வாழ்ந்துவிடு. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. ஏன் உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாக எதிர்பார்க்காதே தங்கமே. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். நீ மனம் உடைந்து கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கிறாய். இப்போது கூட தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு சில நிகழ்வுகளை நினைத்து உன் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டுகின்றது. உன் தலையணையில் நீர் நனைந்திருக்கிறது. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. நிச்சயமாக உனக்கு அதற்கு பலன் இருக்கிறது தங்கமே. உனக்குன்னு எது கிடைக்குதோ அதை மனதார ஏற்றுக்கோ. ஏன்னா இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கோ தங்கமே.
யாரையும் காயப்படுத்தி மட்டும் விடாதே. நல்ல மனிதர்களை நீ காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போடவே மாட்டார்கள். ஆனால் சத்தமிடம் சத்தம் இல்லாமல் உன்னிடம் இருந்து விலகி தூரம் சென்று விடுவார்கள். யாரிடமும் வாக்குவாதமே வேண்டாம். நீ நல்லதை செய். நல்லதை செய்ய செய்ய நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் உன்னிடம் தோன்றிக்கொண்டே இருக்கும். அடுத்தவர்களை பார்த்து வாழ ஆசைப்படும் சராசரி மனிதனாக இல்லாமல் நீ அடுத்தவர்களை பார்க்கும்படி வாழும் சாதனை மனிதராக வாழ்ந்து காட்டு. செல்வமே, நிகழ்காலத்தில் உன்னை தயார்படுத்திக் கொள்பவர்களுக்கு மட்டும்தான் எதிர்காலம் சொந்தம். நீ இப்போதைய காலத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோ, உனக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வெற்றிக்கு பிறகு தொடர்ந்து உழைத்துவிடு, தோல்விக்கு பிறகு தொடர்ந்து முயற்சி செய்துவிடு. உன்னை உன்னுடைய முன்னேற்ற பாதைக்கு வெற்றியை கொண்டு சென்று கொண்டே இருக்கும் தங்கமே. ஆனால் ஒன்று தங்கமே, நீ வாழ்க்கையில் ஜெயிக்கத்தானே போகிறாய். அப்படின்னா முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிடு. அவர்களோடு ஒட்டி உறவாட வேண்டாம். சொல்வதை கேட்டுக்கோ. அடுத்தவரின் வசதிக்கு மரியாதை கொடுக்காதே, வயதிற்கு மதிப்பிடு. ஏன்னா வசதி எல்லோருக்கும் வருவதில்லை. ஆனால் எல்லோருக்கும் முதுமை எல்லோருக்கும் வரத்தானே செய்யும். கொஞ்சம் புரிந்து நடந்துக்கோ தங்கமே. உன்னை பழி வாங்குபவர்களுக்கு நான் கூலி கொடுக்கவில்லை என்று மட்டும் நினைக்கக்கூடாது. நான் பொறுமையாகத்தான் இருப்பேன், நிச்சயம் கூலி கொடுப்பேன். எது நல்லது எது கெட்டது என்று நீ சிந்தித்து வாழ்ந்துவிடு. உனக்கு உன் முருகன் இருக்கிறேன், அது பார்த்து கொள்ளும் என்று இருக்க வேண்டும். என் முருகன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். உலகம் உனக்கானது தங்கமே. எழுந்திரு, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி யாருக்கும் இல்லை, உன்னை வெறுக்கும் தகுதியும் யாருக்குமே இல்லை. புரிஞ்சுக்கோ. நீ நீயாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோவது ஏதாவது ஒரு உருவில் உன்னோடு உன் திருச்செந்தூர் முருகன் துணையாக வருவேன் தங்கமே. கவலைப்படாதே. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதிலிருந்து உனது வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக இருக்கும். இன்றைய இரவு இனிய இரவாக இருக்கும் தங்கமே. ஏன்னா என் பிள்ளை திருச்செந்தூர் முருகன் பேச்சை கேட்டு மனதை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எப்படி நடக்க வேண்டுமென்று தெரிந்து கொண்டிருக்கிறது என் பிள்ளை. என் பிள்ளைக்கு நாளை எதிர்பார்த்த தகவல் நிச்சயமாக வரச் செய்வேன், கிடைக்கச் செய்வேன். நீ நினைப்பதை சரியாக நினைத்தால் நடப்பதும் சிறப்பாக இருக்கும் தங்கமே. அதற்கு நான் பொறுப்பு. வேண்டியதை மட்டும் விட்டுவிடு. பெற வேண்டியது அனைத்தும் நாளை காலை உன் கையில் கண்டிப்பாக இருக்கும் தங்கமே.
இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. உன் திறமையை கொல்லும் முதல் எதிரி முதல் எதிரி உன் தயக்கம்தான். தயக்கத்தை விட்டு ஒழித்து விடு. எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் உன்னை பலவீனப்படுத்தாமல் பார்த்து கொள்ளும். நீ எப்போதும் ஆக்கப்பூர்வமான மனநிலையோடு உன்னை உறுதியாக வச்சிக்கோ. பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்துதான் பாரேன். உன் உடலானது மனமானது ஆரோக்கியமாக இருக்கும். பிரச்சனைகள் என்பது இருக்கவே இருக்காது. பிரச்சனைகள் வந்தாலும் நீ சமாளித்து விடுவாய். கதவை தட்ட சந்தர்ப்பம் கிடைத்தால் தட்டிவிடு. கதவை தட்டாத காரணத்தால் எத்தனையோ வாய்ப்புகள் உன்னை அறியாமலேயே நீ இழந்து விட்டிருப்பாய். தோல்வி நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில் எதுவும் சாத்தியமில்லை தங்கமே. உன்னால் முடியாது என்று எண்ணி ஆரம்பத்திலேயே ஒதுங்கி விடாதே, ஒதுக்கி விடாதே. ஏன்னா இந்த உலகில் சாத்தியம் இல்லாதது எதுவுமே இல்லை என்று நம்பி தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள்தான் நிறைய சாதனைகள் புரிந்துள்ளார்கள். என் பிள்ளையும் நீ அப்படித்தான் இருக்க வேண்டும். இறுதியில் நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய் தங்கமே. நம்பிக்கையும் முயற்சியும் திருவினையாக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. முருகனின் பிள்ளை நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக நாளை நீ எதிர்பார்த்த தகவல் உன்னிடத்தில் வந்து சேரும் தங்கமே. இன்னொன்று சொல்கிறேன், இறுதியாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து கவலைப்படக்கூடாது. நல்லதையே நினைத்து நீ செயல்படு. எப்படி உப்பின் மதிப்பு உணவில் இல்லாத போது உணரப்படுகிறதோ உன் மகிமையும் அவ்வாறே உணரப்படும். நான் யாரிடம் காட்ட வேண்டியுமோ காட்டி காண்பிப்பேன் தங்கமே. வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தில் நீ இருந்தாய் என்பதை நினைத்து பார்த்து வாழ்ந்துவிடு. இன்று பணம் உன் கையில், நாளை வேறொருவர் கையில். பணம் நிலைக்காது, குணமே நிலைக்கும். முதலில் ஆரம்பத்தில் கூட இதை சொல்லித்தான் உனக்கு போதித்தேன் தங்கமே. பணம் நிலைக்காது, குணம்தான் நிலைக்கும். ஆனாலும் நீ எப்படி வாழ்ந்தாலும் நீ இந்த உலகத்தை விட்டு பிரிகிற நேரத்தில் அடடா, இந்த உலகத்தில் நாம் வாழும் முறையறிந்து வாழவில்லையே என்று ஒரு சிறிய எண்ணம் உன் மனதில் தோன்றினால் கூட நீ இங்கு வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். இந்த முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், முடிந்த அளவு சிறப்பாக வாழ முயற்சி செய். நிச்சயமாக நாளைய நாள் அருமையான நாளாக விடியும். இதை திரும்பவும் கேட்டு சந்தோஷமாக தூங்கு. முருகா சரணம் என்று சொல்லிவிட்டு தூங்கு. நாளை நீ எதிர்பார்த்த தகவல் உன்னிடம் வந்து சேரும். இந்த திருச்செந்தூர் முருகனின் வாக்கு பொய்யாகாது தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.